சிறகடிக்க ஆசை சீரியல்ல மீனாவோட நகையை எடுத்து கௌரி நகையை மாத்திட்டு விஜயா வந்து நம்ம மீனாட்ட ஒரு சாரி கூட கேட்காம அவர் திமிரா இருக்குது. நம்ம அண்ணாமலைக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாங்க அப்படின்னா விஜயாட்ட, நீ மீனாட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன், உன்கிட்ட இருந்து பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சொல்றது மட்டும் இல்லாம செயல்லையும் காட்டிட்டு இருக்காரு கூட சொல்லலாம். நம்ம அண்ணாமலைக்கு இருமல் எடுக்கு இன்னும் விஜயா வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா நம்ம அண்ணாமலை அதை வாங்கவே இல்லை, அவரே தண்ணி எடுத்து குடிச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எங்க போனாலும் சரி நம்ம மீனாட்ட சொல்லிட்டு போறாங்க. சாப்பாடு வேணும்னாலும் நம்ம மீனாட்ட தான் கேட்காங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு பயங்கரமா கோவுது. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா ஹால்லே படுத்துக்கிறாரு. விஜயா பெட்ரூம்ல இருக்கிறாங்க. நம்ம அண்ணாமலை வந்து வெளியே படுத்துக்கிறாங்க. இதை பார்த்த விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரும் எனக்காண்டி வந்து வெளியே படுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் வெளியே படுத்துக்கிறேன், நீங்க உள்ள படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேன்னு சொல்லி நம்ம அண்ணாமலை வந்து உள்ள போய் படுக்கிறாங்க. விஜயா வந்து வெளியே வந்து படுக்கிறாங்க. இதை பார்த்தா மீனா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அத்தை நீங்களும் உள்ள போய் படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜயா வந்து மீனாட்ட கோவப்படுறாங்க. நான் வெளியே வந்தனாலதான் அவங்க உள்ள போய் படுக்கிறாங்க, அதையும் நீ கெடுத்து விட்டுருவா போலயே அப்படி இப்படின்னு சொல்லி நான் மீனாவை தான் திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா ரோஹிணி வந்து நம்ம விஜயாட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டி நீங்க வந்து மாமாட்ட வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் எதுக்கு பேசணும், அவர் தண்ணி குடிச்சாலும் என் கையால வாங்கி குடிக்க மாட்டாராம், அது மட்டும் இல்லாம எங்க போனாலும் ஏன்ட்ட சொல்லிட்டு போறது கிடையாது, இந்த மீனாட்ட தான் சொல்லிட்டு போறாங்க, அவ தானே அந்த வீட்டோட மகாராணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மீனா வந்து எப்போதுமே அப்படி நினைச்சதே கிடையாது. வீட்டு வேலைக்காரியை விட மோசமா தான் நம்ம மீனா வந்து அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கா, அவ மகாராணி அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீனா என்ன சொல்றாங்கன்னா, அத்தை நீங்களும் மாமாவும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆஹா நீ அப்படி நினைக்கவே இல்லை, நாங்க ரெண்டு பேரும் பிரியணும், இந்த வீட்டுல நீ மகாராணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற, அதானே, அது மட்டும் இல்லாம நான் உன் காலில் விழணும்னு நினைக்காத, நான் விழவே மாட்டேன். நம்ம மீனா வந்து பூ கட்டுற வேலை செய்யறதுனால தான் அவ அப்படி பண்றாங்க. நம்ம விஜயா நீ பூ கட்டுற வேலை தானே பார்க்க, உன் காலில் நான் எதுக்கு விழணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம மீனாவோட மனசை கூடிய சீக்கிரத்துல விஜயா வந்து புரிஞ்சுக்கணும். ரோஹிணியா இருக்கட்டும் ஸ்ருதியா இருக்கட்டும், அவ்வளோ பணத்துல வந்து பெருசா இருந்தாலும் குணத்துல அவ்வளோ நல்லவங்களாம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம விஜயா வந்து கூடிய சீக்கிரத்துல புரிஞ்சுக்கணும். எல்லாரை விடையும் நம்ம மீனா தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற விஷயத்த நம்ம விஜயா உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.